பிரபஞ்ச ரகசியம், அதாவது அதிகாலைங்கிறது நாலரை டு அஞ்சு. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும், என்னென்னலாம் சக்தின்னு சொல்கிறீங்களோ அத்தனை சக்திகளும் ஒரே நேரத்தில் அந்த சக்திகளெல்லாம் குவிகிற, பூமியில் குவிகிற நேரம்னு கேட்டிங்கன்னா அந்த நாலரை டு அஞ்சு. இந்த நேரத்தில் யாரெல்லாம் ஏந்திரிச்சு என்னென்னலாம் அவங்க ஆசைகள் இருக்கோ அத்தனையும் நினச்சி ஒரு மெடிடேஷன் பண்ணுறாங்களோ, இல்லை நினச்சிக்கிட்டே உட்காந்துருந்தாலே நம்மளுடைய மூளை அந்த நேரத்தில் ரொம்ப துடிப்பாக இருக்கும். அப்போது நம்ம எந்த விஷயத்தை படிப்படியாக அது ஆணி போல் இது நடந்தே தீர வேண்டும்னு நம்ம நினைக்கிறோமோ, மைண்ட் கிளாக் மைண்ட் செட் பண்ணுறோமோ அது பூர்த்தியாகும். ஆதி அப்படிங்கிற விஷயம் எப்படி எந்தளவுக்கு பெருசோ ஆதிங்கிற விஷயம், ஆதி சிவன் ஆதி பருவம்னு சொல்கிறாங்க இல்லையா, பெரிய மலை குன்றுகள் இருக்குல்ல, அதுக்கு பேர்லாம் ஆதி அப்படிம்பாங்க. அந்த ஆதியை நமக்குள் செலுத்தக்கூடிய சக்தி அதான் ஆதிசக்தி, அதுதான் அதிகாலை ரகசியம். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. அதிகாலை எழுவதன் மூலம் என்ன பயனடையலாம், என்ன சக்தி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபார ஞான சக்தி, அபார ஞாபக சக்தி, அதேமாதிரி வாழ்க்கையில் நமக்கு மிகவும் முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா ஆயுள் நீடிப்பு, புத்துணர்வு, இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் எத்தனையோ அத்தனையும் சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரபஞ்ச ரகசியம், அதாவது அதிகாலைங்கிறது நாலரை டு அஞ்சு. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும், என்னென்னலாம் சக்தின்னு சொல்கிறீங்களோ அத்தனை சக்திகளும் ஒன்றாக குத்தி நின்று, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அம்பை எடுத்து விடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் சேர்ந்து வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரே நேரத்தில் அந்த சக்திகளெல்லாம் குவிகிற, பூமியில் குவிகிற நேரம்னு கேட்டிங்கன்னா அந்த நாலரை டு அஞ்சு. இந்த நேரத்தில் யாரெல்லாம் ஏந்திரிச்சு என்னென்னலாம் அவங்க ஆசைகள் இருக்கோ அத்தனையும் நினச்சி ஒரு மெடிடேஷன் பண்ணுறாங்களோ, இல்லை நினச்சிக்கிட்டே உட்காந்துருந்தாலே நம்மளுடைய மூளை அந்த நேரத்தில் ரொம்ப துடிப்பாக இருக்கும். அப்போது நம்ம எந்த விஷயத்தை படிப்படியாக அது ஆணி போல் இது நடந்தே தீர வேண்டும்னு நம்ம நினைக்கிறோமோ, மைண்ட் கிளாக் மைண்ட் செட் பண்ணுறோமோ அது பூர்த்தியாகும். பிரம்ம முகூர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ரகசியம் உண்டு. ரகசிய நேரம்னே சொல்லியிருக்காங்க. அவசியமான ஒரு நேரம் கூட. ஒரு மனிதன் இன்றைக்கி நோய்வாய் இல்லாமல், அதாவது இன்றைக்கி நிறைய பேண்டமிக் சுச்சுவேஷன் வந்தாலும் அத்தனை பேரையுமா பாதிச்சிச்சு? இல்லை இல்லை. ஒரு இம்யூனிட்டி பவர், ஒரு கேலக்ஸி பவர், அதே மாதிரி இறை சக்தி. இந்த இறை சக்தி நிறை சக்தியாக, அதாவது உடம்பு ஃபுல்லாக பேட்ரி சார்ஜ் இருந்துச்சுனாக்கா எவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம ஒரு செல்ஃபோன் கையில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம், பேட்ரி குறைய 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு ஐயோ நம்ம போடணுன்ற ஒரு அந்த சிந்தனைக்கு போவீங்க இல்லையா, அப்போ அங்கே எனர்ஜி லாஸ் மைனஸில் போயிட்டுருக்கும். இந்த மாதிரி அதிகாலையில் ஏந்திரிச்சாலே, அதாவது தவம் இருக்கிறதும் மெடிடேஷன் இருக்கிறதெல்லாம் அது எக்ஸ்ட்ரா நமக்கு எடுத்துக்கக்கூடிய ஞானமும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கக்கூடிய ஒரு சக்தி. அதிகாலை ஏந்திரிச்சு சும்மா உட்காந்துருந்தாலே சரி, ஒரு எண்ணம் பூர்த்தி ஆகி எனக்கு இது செய்யணும், இல்லைன்னா ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லைன்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எதையோ நமக்கு நடக்க வேண்டிய விஷயத்த ஆணித்தனமாக சும்மா உட்காந்துட்டு ஏதோ கனவு காண்டுட்டு இருக்கோம், அதை கனவு காண்றதுங்கிற விஷயம் அதை ஆணித்தனமாக, அதாவது ஸ்டாண்டர்டாக இது நடந்துடும், அவ்வளோதான். இது நடக்குமா நடக்காதான்னு அந்த நேரத்தில் கொடுக்கக்கூடாது. அந்த கொஸ்டின் மார்க்கே இருக்கக்கூடாது அந்த நேரத்தில். அந்த நாலு டு அஞ்சு நம்ம வந்து யூஸ் பண்ணுற இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அதிகாலை எழுவதன் மூலம் நடக்கக்கூடிய நன்மைகள். அதிகாலை எழுந்திரிச்சிட்டாலே அத்தனையும் நம்ம உடம்பு இழுக்க ஆரம்பிச்சிடும் மேக்னெட் மாதிரி. அதில் உட்காந்து சிந்திச்சா அதோட சிறப்பு. அந்த நேரத்தில் மெடிடேஷன் பண்ணிங்கன்னா சிறப்போ சிறப்பு. இப்போ மெடிடேஷன் பண்ணுறதுக்கு எனக்கு அதற்கெல்லாம் நேரம் இல்லைங்க, எனக்கு அது தெரியாது. ரொம்ப ஈஸி. நம்ம கிழக்கு முகமாக உட்காந்துட்டு இது மாதிரி சேர் இல்லாட்டினா மெடிடேஷன் பண்ணும்போது எப்பொழுதுமே மேட் போட்டிருக்கணும். ஏன்னா நம்ம எர்த்து இழுத்துக்கும். ஏதோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் நம்ம உடம்பு இழுக்க போகுது உச்சி முதல். அந்த துரியத்து வழியாக எல்லா சக்கராசையும் பேலன்ஸ் பண்ண முடியும். சும்மா அதை அப்படி நேராக அப்படி உட்காந்துக்கிட்டு சும்மா ஜென் முத்திரை போட்டாலே போதுமான விஷயம் தான். வேறு எந்த இதுவும் வேண்டாம். உங்களுக்கு எந்த விதமான திங்கிங் ஓடுதா ஒடியாருதா எதையுமே யோசிக்க வேணாம். அப்படியே விட்டுட்டு ஜாலியாக உட்காந்துருங்களேன், அவ்வளோதான். சிம்பிளி எல்லா கற்பனையும் அவுத்து விட்டுற வேண்டியது தான். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் எதுவாக இருந்தாலும் சரி, நல்லது கெட்டது எல்லாமே அவுத்து விட்டிங்கன்னா அந்த மைனஸ் எல்லாம் ஓடி ஒளிஞ்சிரும், ப்ளஸ் எல்லாம் ஓடி வந்து அடைந்து விடும். அப்போ இலக்கை நம்ம ஈஸியாக நம்ம மூளை அடைந்து விடும். ஏன்னா மைனஸ் எல்லாம் கிளென்ஸ் ஆகிடும். அந்த நாலு டு அஞ்சு இவ்வளோ சிறப்பு சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போது மெடிடேஷன் ஈஸியாக செய்யலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கூழாங்கல். இந்த கூழாங்கல் சாதாரண விஷயமே கிடையாது. இன்றைக்கி ரோட்டில் கிடக்குது, போர் போடுறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா உள்ள ஃபில்லப் பண்ணி வைப்பாங்க. இந்த கூழாங்கல் அப்படிங்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அது அபூர்வ அந்த சக்தியை எடுக்கக்கூடிய சக்தி உண்டு. ரெண்டு கூழாங்கலை கையில் வச்சுட்டு உட்காரு பாருங்க, அந்த ஜின் முத்திரையில் அப்படி போட்டு சும்மாவே கை ரெண்டு உட்காந்துட்டு அந்த அந்த நேரத்தில் உட்காந்தா கேலக்ஸி எனர்ஜி கொட்டும். உதாரணத்துக்கு கூழாங்கல் இல்லாத ஒரு ஃபிஷ் டேங்க்கில் மீனை போடுங்க, அது ரொம்ப பிஸ்க் இல்லாமல் ஓடிட்டுருக்கும். அதேமாதிரி கூழாங்கல் இருக்கக்கூடிய அந்த கூழாங்கல் போட்ட ஒரு ஃபிஷ் டேங்க்கில் பாருங்கள், அந்த ஃபிஷ் ரொம்ப துடிப்பாக ச கட கட கடன்னு போயிட்டே இருக்கும். அது ரொம்ப எனர்ஜிட்டாக இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ணலாம். காரணம் அந்த கூழாங்கல் எனர்ஜைஸ்ட். ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. மெடிடேட் பண்ணுறதுக்கு நீங்களாம் யோசிக்க தேவையில்லை. கூழாங்கல்லை கையில் வச்சிருந்தாலே போதுமான விஷயந்தான். கிழக்கு முகமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ அப்போது சேர்லேயே உட்காந்துக்கலாம், இல்லைன்னா விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். உங்களால் மெடிடேஷன் பண்ண முடியல, அதெல்லாம் எனக்கு முடியாது சார்னு சொன்னால் சும்மா உட்காந்து அசை போட்டாலே போதும். உங்களுடைய நடவடிக்கைகள் இது நடந்தாகணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உட்காந்துட்டு சும்மா யோசிங்க போதும். இந்த கேலக்ஸி இருக்குது பார்த்தீங்களா, இந்த உலகம், அது உங்களை நோக்கி பாயக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் எனர்ஜி உங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுத்துவிடும், சாதித்து கொடுத்துவிடும், சக்தியை கொடுத்துவிடும். ஸோ இதுமாரி நல்ல குழந்தைங்களுக்கு அந்த நேரத்தில் படிக்க வைக்கலாம். அந்த நேரத்தில் சில விஷயங்கள் மந்திரங்கள் சொல்லலாம். என்னென்னலாம் அந்த நேரத்தில் சொல்கிறோமோ அதிகாலையில் அது நடந்தே தீரும். சும்மா ஏனோ தானோ சொல்லி பார்ப்போமே அப்படிலாம் சொன்னாலாம் அது வேலைக்காகாது. இதான் மைண்ட் செட், மைண்ட் கிளாக். எதை நாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அது அந்த நேரத்தில் அது நடந்தே தீரும். நம்ம அதை வந்து அழகாக ஃபிட்டப் பண்ணி அதிலே நிற்கணும் உறுதியாக. இது நடக்குமா நடக்காதா, செஞ்சு பார்ப்போமே அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கணும். ஒரு குழந்தை வந்து ஒரு அப்பா கிட்ட அடம் பிடிச்சாக்க வாங்கி கொடுத்துட்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அடம் பிடிக்க வேண்டும். அதாவது ஒரு தேர் இழுக்க முடியாத ஒரு தேரை நம்ம வடம் பிடித்து இழுத்தால் வந்துடுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடம் பிடிச்சிங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகி வண்ணங்களாகி உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவைப்படுதோ அத்தனையும் வந்து சேரும். அதான் இன்னும் நிறையா சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி பவர் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டோம். அதிகாலையில் எழுவதால் நடக்கக்கூடிய நன்மைகள், கேலக்சிக் பவர், அது மிகப்பெரிய சூத்திரம், மிகப்பெரிய ஃபார்முலா. இப்படி நான் அதிகாலையில் எழ சொல்லிட்டீங்க, நான் வந்து பழகிட்டேன், நான் நைட் ஷிஃப்ட் பார்க்குறேன், நான் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி வரைக்கும் மொபைல் பார்த்துட்டு தூங்குறதுனால நான் பத்து பதினொரு மணி ஆகிடுது. இது எப்படி நான் வந்து திருப்பி பண்ணுறது? இதுதான் மைண்ட் கிளாக் சிஸ்டம். இது கொஞ்ச நாளைக்கு பழகணும், வேறு ஒன்றுமே கிடையாது. காலையில் நாலரை மணிக்கு நான் ஏந்திரிச்சே ஆகணும், ஏந்திரிச்சிருவேன்னு நீங்கள் வந்து ஒரு கிளாக்கில் அலாரம் வைக்கிறது கூட தேவையில்லை. அலாரம் வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். பட் அலாரம் வைக்காமல் எந்திரிக்கிறதுக்கான ஒரு பயிற்சி. ஏன்னா இது எப்படியே பழகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மைண்ட் கிளாக் நமக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா நம்ம ஒரு டிவைஸை அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வாய்ப்பாடு படிப்பாங்க, உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போ கால்குலேட்டர்னு ஒன்று வந்துச்சோ இன்றைக்கி யாருக்குமே டேபிள்ஸே தெரியறதில்ல. உட்காந்து எதுக்கெடுத்தாலும் மொபைல் தேடுறாங்க, இல்லைன்னா கால்குலேட்டர் தேடுறாங்க, மைண்டுக்கு வேலை கொடுக்குறதே கிடையாது. அதேமாரி தான் இந்த மைண்டு கிளாக் வந்து இது செட் பண்ணுறது மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் நம்ம என்னென்னலாம் செய்கிறோமோ அத்தனையும் இதை செட் பண்ணலாம். நாலரை மணிக்கு ஏந்திரிச்சிருவேன், ஏந்திரிச்சே தீர்வேன்னு ஒரு பத்து வாட்டி சொல்லிட்டு படுங்க. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு தடுமாறும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலரை மணிக்கு ஆணி அடித்த மாதிரி ஏந்திரிச்சிருவீங்க. அந்த மாதிரி இங்கே டான் ஏந்திரிக்கிறதுக்கான ஒரு பயிற்சி என்னென்னு கேட்டிங்கன்னா மைண்ட் செட். அதாவது படுக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நான் வந்து நாலரை மணிக்கு ஏந்திரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து தடவை இல்லைன்னா பதினஞ்சு தடவை சொல்லிவிட்டு அப்புறம் படுங்க. அப்படி படுக்கும் பொழுது இது பழக்கத்துக்கு வரும்பொழுது நீங்கள் வந்து கவலையப்பட தேவையில்லை. நீங்கள் என்ன டயர்டாக படுத்திருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அந்த நாலரை மணிக்கு ஏந்திரிச்சிருவீங்க. நீங்கள் நாலரை மணியில் எத்தனை மணிக்கு ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அத்தனை மணிக்கு உங்கள் கண் தானாக திறக்கும். இதுதான் மிகப்பெரிய ஒரு சக்தி. இதை பயன்படுத்தி பழக்கி கொண்டோம் என்றால் வாழ்க்கையில் நம்ம எதெல்லாம் மைண்ட் கிளாக் படி மைண்ட் செட் பண்ணுறோமோ அத்தனையும் நடத்தி கொடுத்துரும் நம்ம மூளை. அபார சக்தி இல்லையா, மகா சக்தி இல்லையா? அதனால் ஏந்திரிக்கிறதுக்கான ஒரு பயிற்சி எப்படி, அப்படி ஏந்திரிச்சிட்டிங்கனாக்கா அழகாக அதுக்கப்புறம் உங்கள் லைஃப் லாங் ரொட்டீனில் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கரெக்டாக ஏந்திரிச்சு அழகாக இதை மட்டும் ஒரு சின்ன மெடிடேஷன் இல்லை சும்மா உட்காந்தாலே போதும், அற்புதமான ஒரு செயலாற்று முறை அந்த நேரத்தில் கிடைக்கும். அதனால தான் காலைன்னு எழுவதால், அதிகாலை எழுவதால், காலைங்கிறது வேறு, அதிகாலை, அதிகாலை தான் நாலு டு அஞ்சு, அதி அதீத சக்திங்கிறதுக்கு தான் அதிகாலைன்னு சொல்லியிருக்காங்க. ஆதி அப்படிங்கிற விஷயம் எப்படி எந்த அளவுக்கு பெருசோ ஆதிங்கிற விஷயம், ஆதி சிவன் ஆதி பருவம்னு சொல்கிறாங்க இல்லையா, பெரிய மலை குன்றுகள் இருக்குல்ல, அதுக்கு பேர்லாம் ஆதி அப்படிம்பாங்க. அந்த ஆதியை நமக்குள் செலுத்தக்கூடிய சக்தி அதான் ஆதிசக்தி, அதுதான் அதிகாலை ரகசியம். முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு அற்புதமான நேரம், கடவுள் நமக்களித்த அற்புதமான ஒரு சாரசரம். அந்த இதை பயன்படுத்திட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக அமையும். நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.